ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி எடுத்த பதிமூன்று வயது வீரர். ஐபிஎல் வரலாற்றில் குறைந்த வயதில் ஏலத்திற்கு வந்த வீரராக பதிமூன்று வயது வைபவ் சூர்யவன்ஷி பதிவு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து பதினொன்று மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி பீகாரில் உள்ள தஜிபூர் என்ற கிராமத்தில் பிறந்த வைபவ் சூர்யவன்ஷி தன்னுடைய டெஸ்ட் கிரிக்கெட்டை மிகவும் இளம் வயதிலேயே தொடங்கிவிட்டார். இந்திய கிரிக்கெட் வீரர்களால் பெரிதும் மதிக்கப்படும் ரஞ்சி கோப்பை தொடரில் பன்னிரண்டு வயதில் அறிமுகத்தை பெற்றார் சூர்யவன்ஷி. அவர் அங்கு பீகாருக்காக விளையாடினார். இந்நிலையில் இளம் வயது வீரரான அவரை விலைக்கு வாங்க டெல்லி கேபிடல்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் போட்டி போட்டன. இவர்களின் போட்டி ஒரு கோடியை கடந்த நிலையில், இறுதியில் ஒன்று புள்ளி பத்து கோடிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் விலைக்கு வாங்கியது. இவர் சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற ஆஸ்திரேலியா you nineteen அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் ஐம்பத்தி எட்டு பந்துகளில் சதமடித்ததன் மூலம் பல சாதனைகளை படைத்திருந்தார்.